இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்து இருக்கு? எப்பவுமே அவசரம் இல்லாமல் ரொம்ப நிதானமாக யோசிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி ரொம்ப தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்க, எல்லோரையும் யோசிக்கிற மாதிரி யோசிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய, அதே மாதிரி எல்லாத்தையும் இவங்க எப்போவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படக்கூடியவங்கன்னா அந்த அன்பர்கள் தான். அதே மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. திட்டமிட்டு பல காரியங்களை செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சிக்கனமானவங்களும் கூட. அதே மாதிரி கையில் திடீர்னு பணம் வரும், அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா அதை செலவு பண்ணிட்டு இவங்களுக்கு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதாவது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க, கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பயனுள்ள தகவலாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருங்க மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மகர ராசி எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு காரியங்களை நடத்தக்கூடியவங்களா, ஒவ்வொரு விஷயத்துலேயும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இதை இப்படி செஞ்சாதான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி செயல்படக்கூடியவங்க. செலவுகள் வா வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகும். வரவுக்கேற்ற செலவு செய்கிறது இவங்களுக்கு ஒரு பிடித்தமான விஷயமான வருகின்ற நாட்களில் வரவுக்கு அதிகமாக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிலவும். உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. வருகின்ற நாட்களில் உறவுகளோடு ஒட்டி உறவாடி மகிழ்ச்சிகரமான செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதனால மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக் துறையில் இருக்கிறவங்க, காகித தொழிற்சாலையை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி சந்தையில் வேலை செய்கிறவங்க, சாலையோர நடைபாதையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா மார்ச் மாதத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு கிரகநிலை ஒரு சிலருக்கு மாறியிருக்கு. இந்த இடத்துல ஒரு பதிவு, உயர்வோ தாழ்வோ யோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட்டு துறையில் இருக்கிறவங்க அல்லது ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு போட்டிருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு யோகமான காலகட்டம் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது. யாராவது உறவுகள் வந்து இந்த டைம் உங்களுக்கு உதவி என்னுடையதா, இந்த பிரச்சனை வேண்டாம், சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு மாதிரி சிலர் போ கேட்பாங்க. நீங்கள் உதவ போய் ஏதாவது பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் வந்துடும். ரொம்ப கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வருகின்ற நாட்களில் நம்முடைய மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கார். தொழில் காரணமாக எங்காவது வெளியில் பயணம் செல்வீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபகரமாக முடியக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கும். உங்களுடைய சகோதரரோ அல்லது சகோதரியோ இருக்காங்க, அவங்களுடைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனைவி இந்த டைம் ஆசையாக சின்ன சின்ன வார்த்தைகள் கூறுவாங்க. அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசிக்கு இருக்குது. இந்த வாரத்தில் ஏற்படும் வீண் வம்பு வர மாதிரி இருக்கும். எச்சைய எச்சரிக்கையாக இருங்க, நிதானமாக இருங்க, நல்லது. செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். நல்லதுன்னு போய் கெட்ட பெயர் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வீண் பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீண் பிடிவாதம் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல டைம் இது. இதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு புதிய வரவு இந்த டைம் க இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் அமையலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல வரன் அமையும். நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அது உங்களுடைய மகிழ்ச்சியை தேடித்தரும். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மகர ராசி அன்பர்களே, அந்த மாதிரி சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஒன்று செய்யலாம்னு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தவங்க வேறு ஒன்று முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இதனால் இருவருக்கும் இடையிலே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட சூழ்நிலை எல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. சனி பகவான் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு. தொழிலில் சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கும்.
சந்திக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் இருக்குது. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு பணம் வரும். அதனால் உங்களுக்கு திடீர்னு பணம் வர்றதுனால நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம இவ்வளவு நாளாக யோசிச்சுட்டு இருக்கோம், இது வருமா வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு அந்த பணம் வந்திருக்கு. கொஞ்சம் உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி கையில் காசு தங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எவ்வளவு பணம் வந்தாலுமே உடனடியாக அது செலவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழில்லையோ உடனோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரவங்க கையில் வந்து கொஞ்சம் பணம் தங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வாங்க. அப்படி சென்று வரும்போது உங்களுடைய மனதில் இருக்கின்ற அந்த பதட்டம், குழப்பம் இதெல்லாம் குறையும். பெரியவங்களுடைய ஆசையும் கிடைக்கும். முடிந்தால் ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கோ குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வர்றது நல்லது. சொத்து விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் குடும்ப உறவுக்கு கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வரவு செலவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கோபத்தை வந்து அதிகம் வெளிக்காட்ட வேண்டாம். அப்படி வெளிக்காட்டும் கோபத்தை வெளிக்காட்டுனீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரவங்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. முதலீடு செய்யும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து செய்யுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் இடத்து குருவும் ஆறாம் இடத்துல செவ்வாயும் மூன்றாம் இடத்துல ராகுவும் சூரியனும் போட்டி போட்டு உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துகிற இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ஏழை ஏழரை சனியோடு பிடியில் இருந்து இப்போ வந்து தப்பிக்க போகிறீங்க. வருகிற வாரமும் ரொம்ப யோகமான வாரம் இந்த திருவோணம் நட்சத்திரக்காரவங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்து வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. திருமணம் நல்லபடியாக நடக்கும். பொண்ணு பார்த்துட்டு வந்தால் கூட உடனே பொண்ணு சக்ஸஸ் ஆகிடும். சின்ன தடை பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் இனிமேட்டு நீங்கும். முயற்சி பண்ணுங்கள். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா இறந்த இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வெற்றிகள் நினைத்த வேலையை கரெக்டாக டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல பெயர் கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலத்தில் முடிவுக்கு வரும். பிள்ளைங்க மகிழ்ச்சியை தர மாதிரி ஒரு நல்ல சம்பவம் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சனீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடும் செய்து வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதே மாதிரி மகர ராசிக்காரவங்க இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.